என்று தெரியாத நீயா முக்காலம் உணர்ந்த முனிவன்? பக்குவம் முடித்து வந்திருக்கும் பத்தினிக்கு, பக்குவ விரதம் முடித்து வந்திருக்கும் பத்தினிக்கு கௌதமா, நீ அளவு சாப்பாடு மட்டும் பரிமாறினால் சரிப்பட்டு வருமா? நீ அளவு சாப்பாடு மட்டும் சரிப்பட்டு பரிமாறினால் சரிப்பட்டு வருமா? அவளுக்கு சத்துணவு அல்லவா சரியாக பரிமாறி இருக்க வேண்டும். அகலிகை குடிக்குள் இந்திரன் பூனையாய் போனான். ராமாயணம் சொல்லுகிறது, அகலிகை குடிக்குள் இந்திரன் பூனையாக போனான். பூனையாய் ஏன் இந்திரன் போனான் தெரியுமா? பூனைக்குத்தான் பால் உணர்ச்சி அதிகம் என்பதால் இந்திரன் பூனையாக போனான். பூனைக்குத்தான் பால் உணர்ச்சி அதிகம் என்பதால் இந்திரன் பூனையாக போனான். வால்மீகி ராமாயணத்தில் கம்பன் ராமன் கால் பட்டு கல்லாய் கிடந்த அகலிகை உயிர்ப்பித்தாள் என்று எழுதினான். ஆனால் கவி சக்கரவர்த்தி கம்பன் எப்படி எழுதினான் தெரியுமா? ராமன் கால், இவன் ஏகபத்தினி விரதன், இன்னொரு பெண்ணின் மீது கால் படக்கூடாது என்று நினைத்து தமிழ் பண்பாட்டை தூக்கி பிடிக்கும் கம்பன் எப்படி எழுதினான் தெரியுமா? அவன் கால் பட்டு அகலிகை பெண்ணாகவில்லை, கால் துகள்பட்டுத்தான் அவன் பெண்ணானான் என்று அற்புதமாய் எழுதினான். கால் துகளுக்கு என்ன பெயர் தெரியுமா? தூசு என்று பெயர். கவி சக்கரவர்த்தி தன் காவியத்தில் தூசு என்று எழுதவில்லை. தூசு என்று எழுதினால் கூட அதில் கால் வந்துவிடும் என்பதற்காக துகள் என்றே எழுதி முடித்தான். துகள் என்றே என்று முடித்தான். மாதேவா என்று சொல்ல வேண்டிய சாமியார்கள், மாதேவா என்று சொல்ல வேண்டிய சாமியார்கள் மாதேவா என்றல்லவா சொல்லுகிறார்கள், மாதேவா என்றல்லவா சொல்லுகிறார்கள். திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஒரு சாமியார், அவருக்கு 2 மாமியார். திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஒரு சாமியார், அவருக்கு 2 மாமியார். இப்பொழுதெல்லாம் சாமியார்கள் கைலாசாவில் ஜல்சா பண்ணுகிறார்கள், கைலாசாவில் ஜல்சா பண்ணுகிறார்கள். அன்று இந்திரனால் அகலிகை நெருக்கடிக்கு உள்ளானால் தேவர் உலக கற்போ வழுவியது, பார் உலக கற்போ தழுவியது, ராமன் கால் துகளல்லவா அதை கழுவியது. தேவர் உலக கற்போ வழுவியது, பார் உலக கற்போ தழுவியது, ராமன் கால் துகளல்லவா கழுவியது. ராமா, நீ விரைவில் வந்தால் என் வாழ்க்கை விடிவெள்ளி ஆகும் என்று நினைத்தேன். ஆனால் என் நீ முடிவெள்ளி ஆன பிறகு வந்தாய் ராமா, முடிவெள்ளி ஆன பிறகு வந்தாய் ராமா. ராவணன் கூட பரவாயில்லை ராமா, இந்திரனை நோக்கும் போது ராவணன் கூட பரவாயில்லை ராமா, உன் மனைவி சீதையை சிறைப்படுத்தினானே தவிர அவன் ஒருபோதும் கறைப்படுத்தவில்லை. நிறைவாக முடிக்கின்றேன்.